Hello, welcome to Dr.Vaithegi's Vlogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னுடைய Tamil new year vlog. Tamil new year 2015 எனக்கு எப்படி போச்சுன்றத கம்ப்ளீட்டான vlogல காட்ட போறேன். மகிழினியோட அவுட்ஃபிட் டீடைல்ஸா இருக்கட்டும், அண்ட் நான் என்ன சாரி போட்டிருந்தேன், எனக்கு என்டையர் டே என்ன பண்ணோம், என்ன சாப்பிட்டோம், லைக் அந்த டே எப்படி போச்சுன்றத ஃபுல்லா vlogல பார்க்க போறீங்க. வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்கறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாண்டியில போத்தீஸ்ல இருந்து வந்து ட்ரெஸ்ஸஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அத்தை. அவங்க வந்து ஒரு சாரி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அந்த சாரியில வந்து குட்டி பாப்பாக்கு நீங்க வந்து பாப்பா இல்ல பாப்பாஸ்க்கு எல்லாருக்கும் வந்து பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து நான் அதை எடுத்துட்டு போயிட்டு டெய்லர் கடை கேட்டிருந்தேன். அண்ட் இது வந்து நம்ம இந்த தமிழ் நியூ இயர்க்கு போடலாம் அப்படின்றதுனால எடுத்துட்டு போயிருந்தேன். பிளஸ் நான் வந்து நீங்க பக்கத்துல இருக்க சல்வாஸ் பாப்பீங்க, இதெல்லாம் வந்து மீஷோல ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். எல்லாமே வந்து சல்வார் ஸ்டிச் பண்றதுக்காக எடுத்துட்டு போயிருந்தேன். ஸோ இது வந்து அந்த அத்தை எடுத்து கொடுத்திருந்த அந்த பட்டு புடவை. இது பட்டு புடவை கிடையாது, நார்மல் காட்டன் சாரி தான் இது. அந்த காட்டன் சாரி வந்து பட்டு லுக் கொடுக்குது, பட் இது நார்மல் காட்டன் சாரி தான் இது. இதுல வந்து பாவாடை சட்டை ஸ்டிச் பண்ணா நல்லா இருக்கும், பசங்க வீட்டுல நார்மல் விசேஷ நாள்ல போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அத்தை கொடுத்திருந்தாங்க. ஸோ அதை ஸ்டிச் பண்ண தான் நான் போயிருந்தேன். பிளஸ் அத்தை வாங்கின ஒரு சாரியில வந்து சின்னதாக டேமேஜ் இருந்தது. ஸோ அதுக்குமே வந்து ஒரு எம்ப்ராய்டரி மாதிரி ஒன்று போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஓவராலா இந்த சுடிதார் கூட சேர்த்து இந்த ரெண்டு சாரியும் கொடுத்திருந்தேன். இந்த சாரியில வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பட்டு பாவாடை வரைக்கும் வந்தது. ஸோ வந்து நான் கேட்டிருந்தபடி பட்டுப்பாவாடை வந்து ஒரு ஒரு குட்டீஸ்க்கா லைனா ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மகிழினிக்காக அளவு எடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து மகிழினிக்கு பர்ஃபெக்டா சொல்லிட்டேன், எனக்கு வந்து இந்த மாதிரி நெக் இவ்வளவு தூரம் வேணும், எனக்கு வந்து ஹேண்ட்ல வந்து கண்டிப்பா வந்து பப் ஸ்லீவ் வச்சிருக்கணும், அண்ட் லென்த் ஸ்கர்ட் லென்த் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கணும், நிறைய வந்து அதுல வந்து ஃபிளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து நான் ஒரு மாடல் அக்காவுக்கு அனுப்பிச்சிருந்தேன் வாட்ஸ்அப்ல. அந்த மாடல் பார்த்துட்டு அந்த மாடல் மாதிரி எக்ஸாக்டா எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அன்பார்ச்சுனேட்டா இது வந்து காட்டன் ஃபேப்ரிக், இது வந்து காட்டன் சாரின்றதுனால அந்த அளவு ஒரு லுக்கா இருக்கட்டும், அந்த அளவு ஒரு இப்ப நம்ம சில்க்ல ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒரு லுக் வராதுன்னு அவங்க எனக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. காட்டன்னா நார்மலா இந்த காட்டன் சாரிக்கு என்ன வருமோ அதான் ஸ்டிச் பண்ண முடியும், அவுட்புட் இவ்வளவுதான் வரும், பெஸ்டெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க அக்கா. ஸோ நான் வந்து மென்டலா I got like prepared. சரி, இது நார்மலான ஒரு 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 பட்டு பாவாடை செட்டு தான். யூஸ்வலா நம்ம வந்து சாரி எல்லாம் வந்து இந்த மாதிரி சல்வாரா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பட்டு பாவாடை செட்டா கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு வந்து அது லைனிங்ல இருந்து ஸ்டிச்சிங் காஸ்ட்ல இருந்து எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு 450 ருபீஸ் கிட்ட எனக்கு வாங்கியிருந்தாங்க. ஸோ பர் பர்சனுக்கு வந்து நான் 450 கொடுத்த ஸ்டிச்சிங் சார்ஜ். அது வந்து எனக்கு கொஞ்சம் சாரியை விட எக்ஸ்பென்சிவா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நம்ம ஒரு சாரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னு ஈஸியாக சொல்லிட முடியுது, பட் அது கன்வெர்ட் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு கேஷ் எடுத்து வைக்கும் போது அந்த கேஷ்க்கு நம்ம ரெடிமேடாவே ஒரு பட்டு பாவாடை வாங்கிடலான்ற அளவு எனக்கு வந்துச்சு. ஸோ வந்து நான் வந்து இப்போதைக்கு அந்த சாரியில ரெண்டு பேருக்கு ஸ்டிச் பண்ண முடியும்னு சொல்லியிருந்ததுனால ஒன்னு வந்து மகிழினிக்கும் ஒன்னு இப்போதைக்கு அமுதினிக்கும் ஸ்டிச் பண்ணலாம். நெக்ஸ்ட் சாரியில வந்து யாழினி, இனியா, தமிழினி இவங்க மூணு பேருக்கும் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியால இருந்தேன். ஸோ வந்து மகிழினிக்கு மெஷர்மெண்ட்டுக்கு மகிழினே கூட்டிட்டு போயிட்டேன். ஸோ அமுதினியோட மெஷர்மெண்ட்டுக்காக எங்க மேல் வீட்டு குட்டி பையன் இருந்தான் திலன். ஸோ அவனை வந்து கூட்டிட்டு போயிட்டு ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருந்தேன். ஸோ வந்து நாங்க எங்க மேல இருக்க டெனன்ட் எல்லாமே வந்து ரொம்ப க்ளோஸ், ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் நாங்க.
ஸோ வந்து எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கண்டிப்பா வந்து அவங்க எல்லா விதத்துலயும் ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் மெஷர்மெண்ட்காக தான் கூட்டிட்டு போறேன்னு அவங்களுக்கு தெரியாது. பட் சும்மா ரவுண்ட் போற மாதிரி போயிருந்தோம். எனக்கு அப்பதான் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ இந்த ஹைட்டு தான் எக்ஸாக்டா வந்து அமுதனி இருப்பாங்க அப்படின்ற ஒரு பேசிஸ்ல மெஷர்மெண்ட் எடுத்திருந்தாங்க. மெஷர் பண்ணியாச்சு. ஸோ அதே மாதிரி எனக்கு வந்து பர்ஃபெக்டா அமைஞ்சிருந்தது. அந்த அவுட்ஃபிட் சூப்பராக இருந்தது மகிழினிக்கு. அமுதினிக்கு வந்து சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தது. Because அந்த பாடி மெஷர்மெண்ட்ஸ்லாம் மாறும் இல்லையா? ஸோ இதான் வந்து மகிழினியோட ட்ரெஸ் சூப்பராக வந்திருந்தது. இது நார்மலான ஒரு காட்டன் சாரியில ஸ்டிச் பண்ண ஒரு பாவாடை சட்டை. எல்லாம் முடிச்சுட்டு அமுதினிக்கும் ட்ரெஸ் போட்டு பார்த்தாச்சு. ரெண்டு பேரோட டீட்டெயிலான அந்த ட்ரெஸ் செக்மெண்ட் வந்து உங்களுக்கு நான் அனுப்புறேன். போயிட்டு ரெண்டு பேருக்கும் வந்து போட்டு பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் நார்மலா இருக்கு, ட்ரெஸ் கரெக்டா பர்ஃபெக்டா பத்துது அப்படின்ற ஒரு இது வரைக்கும் வர வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அது நம்ம கஷ்டப்பட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு போயிருந்தோம்ல நம்ம இந்த மாதிரி, பட் அதுல ஏதாவது ஒரு வேரியேஷன்ஸ் இருந்தா கஷ்டமா இருக்கும். அமுதினிக்கு வந்து டோட்டலா ரஃபா வந்து ஸ்டிச் பண்ணது, எந்த ஒரு மெஷர்மெண்ட்டும் இல்லாம அப்படியே அந்த எத்தனை என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படின்றத சொல்லி ஸ்டிச் பண்ணது அந்த பையனை வச்சுட்டு. ஸோ வந்து அதுவுமே வந்து அவளுக்கு ஓரளவு பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. ஸ்கர்ட்டை வந்து கொஞ்சம் அவ ஹிப்பு கிட்ட தூக்கி போட்டிருக்கனால அந்த ஸ்கர்ட் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. பட் அதர்வைஸ் வந்து பர்ஃபெக்டாவே இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே, அதாவது இப்போ வந்து தமிழ் நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் காலைல அந்த அத்தை வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். இது வந்து முன்னா நாள் வந்து ட்ரையல் பார்த்தோம், பர்ஃபெக்டா இருந்தது. நெக்ஸ்ட் டே கிளம்பி போயிட்டு இருக்கோம். பாப்பா தூங்கிட்டாங்க. அமுதினி வந்து மகிழினி வந்து ஒரு yellow colour top and yellow colour ஒரு ஸ்கர்ட் போட்டிருந்தாங்க, லெஹங்கா மாதிரி. துப்பட்டா போட்டா கீழே கீழே தூக்கி போட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோட ஹேண்ட் பேக்ல எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ மார்னிங் வந்து இப்போ நாங்கள் வந்து கிளம்பி அத்தை வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இங்க போயிட்டு குக் பண்ணிட்டு சாமி படைக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். போனோடனே நான் வந்து சாம்பார் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் எல்லாமே செஞ்சுட்டு அத்தை வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சிருந்தாங்க. வடை மட்டும் நாங்கள் ஈவினிங் போட்டோம். நான் வந்து ஒரு எல்லோ கலர் சாரி போட்டிருந்தேன். இந்த ஃபீடிங் டைம்ல யூஸ்வலா நான் ரெடிமேட் பிளவுஸ் தான் போடுவேன், எனக்கு அதான் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால அந்த பிளவுஸ் போட்டிருந்தேன். அவர் வந்து ஒரு மெரூன் கலர் ஷர்ட் போட்டிருந்தாரு. ஸோ நாங்கள் எல்லாம் சாமியெல்லாம் படைச்சு முடிச்சுட்டு சமைச்சு முடிச்சுட்டு வச்சு படைச்சு சாமி கும்பிட்டாச்சு. யூஸ்வலா ஏதாவது விசேஷம்னா எங்க வீட்டுல எல்லா கிட்ஸுமே இருப்பாங்க. 5 குழந்தைங்களும் போவாங்க. ஒருத்தவங்க வந்து சாமிக்கு வந்து பெல் வச்சிருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து பின்னாடியே போவாங்க. அது வந்து இந்த டைம் வந்து எல்லாமே வந்து இந்த க்ரௌட் மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல். Because எல்லாருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ், ஸ்கூல் போறதுனால எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு டைம் கிடைக்கணும். யாழினி பாப்பாக்கு இன்னைக்கு வந்து டிராயிங் காம்படிஷன் இருந்தது. ஸோ அவங்களால வர முடியல. அமுதினி ஹர்ஷத் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தாங்க. ஸோ அவங்களால லேட்டா தான் வர முடிஞ்சது. பட் எனிவேஸ் ஈவினிங் எல்லாருமே ஒன்னா வந்துட்டாங்க, எல்லா குட்டியும் ஒன்னா இருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த ஒரு ஒன்னா எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு சமைச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு விளையாடுறது அது அன்னைக்கு மிஸ் ஆன மாதிரி எனக்கு தோணுச்சு. அது வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்கா இருந்தது. பட் அதர்வைஸ் ஈவினிங் எல்லா கிட்ஸும் வந்ததுனால நாங்கள் ஒரு ஹோல்சமா அதை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சோம். ஸோ எல்லாருமே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு லைனா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு மெனு வந்து சாம்பார் சொல்லி இந்த மாதிரி அதே தான் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டாச்சு. மகனிக்கு வந்து சக்கரை பொங்கல் அதெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. யூஸ்வலாவே வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒன்னா இருக்கும் போது நாங்கள் ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் சாப்பிட்டு தான் நாங்கள் முடிப்போம். ஏன்னா வந்து ஏதாவது டெசர்ட் ஒன்று சாப்பிடணுன்றதுக்கால பான்லையில வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. ஸோ லாஸ்ட் என்னோட பிளேட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து நான் என்ன சாப்பிட்றேன்னு காட்டுறதுக்காக வச்சிருந்தேன். இல்லை ஒன்னே ஒன்று மிஸ்ஸிங், நம்ம வடை வந்து செய்ய முடியல. வடை வந்து நாங்கள் ஈவினிங் டீ சாப்பிடும்போது நாங்கள் வந்து அதை நாங்க வடை செஞ்சோம். நான் இதுல போட்டிருக்க பேங்கிள்ஸ் வந்து மீஷோல ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். வேணா சொல்லுங்க, லிங்க் கொடுக்குறேன். பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு யாழினி பாப்பா, அமுதினி பாப்பா, மகிழினி பாப்பா மூணு பேரும் போயிட்டு அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி சாமிக்கு படைச்சிட்டு விபூதி வச்சிடுறேன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து நாங்க ஒன்னா இருக்கும் போது இந்த ஒரு ஃபேமிலி டைம் தான் நாங்க ரொம்ப மிஸ் பண்ணோம். காலையில இருந்து ஈவினிங் வந்து ஒரு ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டான ஒரு டைம் கிடைச்சது. ஸோ இப்படிதான் வந்து எங்களுடைய இந்த ஒரு தமிழ் நியூ இயர் போச்சு. கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மார்னிங் இப்படிதான் நான் கிளம்பி போயிருந்தேன். இந்த செக்மெண்ட் நான் யூஸ்வலாக ஆட் பண்ணிருக்கணும், பட் லாஸ்ட் ஆட் பண்ற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. லாஸ்டா எல்லாரும் வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நிறைய ரீல் எல்லாம் பண்ணிட்டு, டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு, நானு, யாழினி, அமுதினி எல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்க கிளம்பி போனோம். ஸோ கண்டிப்பா வந்து இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறோம், கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you, bye, have nice day.